ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நிம்மதிக்குள் நிதி இருக்கிறது. நிம்மதி என்ற எழுத்துக்குள் நடுவில் இருக்கும் இரண்டு எழுத்துக்களை எடுத்து விடுங்கள். நீ இம் மா தி. இம் மாவை எடுத்து விட்டுட்டிங்கன்னா நிதி இருக்கும். ஆக நிம்மதிக்குள் நிதி இருக்கிறது. இந்த நிதி அப்படின்னா பொருளாதாரம், வருமானத்தை தெரிந்து கொள்ளலாம். இங்கே நாம் விதியை வெல்ல திதியை பிடிக்க வேண்டும். அதாவது நிதி என்றால் வருமானம், பணம், செல்வம். திதி என்றால் அதாவது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் வரக்கூடிய பதினைந்து திதிகளை வளர்பிறை திதி என்றும், பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரும் வரை வரும் வரும் பதினைந்து திதிகளை தேய்பிறை திதி என்றும் நாம் சொல்லுகிறோம். திதிகள் மொத்தம் முப்பது. அது சுக்லபட்சம் பதினஞ்சு திதிகள் வளர்பிறை, கிருஷ்ணபட்சம் பதினைந்து திதிகள் தேய்பிறை, பூர்வபட்சம் அமரபட்சம், இப்படி பல பெயர்களை கொண்டு திதிகள் அழைக்கப்படுகிறது. இப்போ நாம் திதியை பற்றி பார்க்கணும் இந்த பதிவில் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவு. ஒவ்வொரு திதிக்குமே ஒரு சிறப்புகள் உண்டு. அமாவாசை அல்லது பௌர்ணமி திதிகள் யோகத்தை கொடுக்கும். ஒருவர் அமாவாசையில் திதியில் பிறந்திருந்தால் அமாவாசை திதி வேலை செய்து அவருக்கு நிறைய யோகங்களை பெறுவார். தமிழகத்தின் முதல்வராக இருந்த மறைந்த முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள் அமாவாசை திதியிலே பிறந்தவர்கள். சிரமங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வாழ்க்கையிலே வளர்ந்து கொண்டே இருப்பார். எல்லா வளங்களையும் கொடுத்துவிடும், எல்லா செல்வங்களையும் கொடுத்துவிடும் அப்படின்னே சொல்லிடலாம். பௌர்ணமி திதி ஒரு யோகமான திதி. சுபகாரியங்கள் செய்வதற்கு பௌர்ணமி திதியை தேர்ந்தெடுக்கலாம். பௌர்ணமி திதிக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். சதுர்த்தி திதி என்பது நான்காவது திதி, விநாயகருக்கு உகந்த திதி. சுபகாரியங்கள் தொடங்க வேண்டுமா?
ஒரு வெற்றி பெற வேண்டுமா பந்தயத்தில், ஒரு அரசியலில் வெற்றி பெற வேண்டுமா, ஒரு தேர்தலில் நீங்கள் நிற்கிறீங்க, அப்போ வந்து நீங்கள் வந்துட்டு அந்த நாமினேஷன் தாக்கல் செய்ய போகிறீங்க. சதுர்தசி திதியில் நீங்கள் அந்த வேட்பாளரை பதிவு செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு அப்படின்னா என்ன? பிள்ளையாருக்கு உகந்த திதி, விநாயகருக்கு உகந்த திதி சதுர்த்தி திதி. அன்றைய நாளிலே நீங்கள் எந்த ஒரு சுப காரியங்களை தொடங்கினாலும் வெற்றி மீது வெற்றி வந்து அது உங்களை தே சேரும். அது சதுர்த்தி திதியை சாரும் அப்படின்னே சொல்லிடலாம். அஷ்டமி நவமி திதிகள் ஆகாது அப்படின்னு பொதுவாக சொல்லிடுறாங்க. ஏன் ஆகாது? கோகுல அஷ்டமி, ராம நவமி, அப்போ இது சிறப்பு தானே. சனிக்கிழமை பிறந்தவர்கள், எட்டாம் தேதி எட்டின் பெருக்கு தொகையில் பிறந்தவர்கள் எல்லாம் இவங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டமி திதி மிகவும் நன்றாக வேலை பார்க்கும். நவமி நவமி என்பது ஒன்பதாவது திதி. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க ஒன்பது என்ற எண்ணில் பிறந்தவர்களுக்கு நவமி திதி யோகமாக இருக்கும். ஆக அஷ்டமி நவமியை நம்ம முழுவதுமாக ஒதுக்கிட மாட்டோம். ஆனால் பெரும்பாலான பெரும்பாலானவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அஷ்டமியா அச்சச்சோ ஆகாது, நவமியா அந்த பக்கம் நம்ம போகவே கூடாது, நவமி தேதி அன்னைக்கு காலடி எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு அஷ்டமி நவமியை நம்ம ஒரு வெறுப்பு திதியாகவே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தசமி திதி, தசம் என்றால் பத்து. தசமி திதி ஒரு வெற்றியின் திதி. வெற்றி பெற வேண்டுமா? தசமி திதியில் நீங்கள் ஒரு காரியத்தை துவங்கினால் காரிய பலிதமாகும், வெற்றி அடைவீர்கள். திரையோதசி திதி பிரதோஷ காலமாகும். நம்மளுடைய எல்லா தோஷங்களையும் பிரதோஷங்களையும் தீர்க்கக்கூடிய நாள் சதுர்தசி திதி, அதாவது திரையோதசி திதி. அந்த நாள் பிரதோஷ காலங்களில் சிவ ஆலயங்களில் சென்று சிவனுக்கு வில்வ இலையும் நந்திக்கும் சிவனுக்கும் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை அபிஷேகத்தை பார்த்து வந்து பிரதோஷ காலத்திலே, அதாவது ஈசனை காட்டிலும் நந்திக்கு அதிக பவர் அப்படிங்கிறாங்க. அப்போ நந்தியின் பாடலை பாடலாம், சிவ ஸ்லோகங்களை பாடலாம், பஞ்சாட்சர மந்திரங்களை சொல்லலாம். நான் வந்து நேரமாச்சு, நந்திக்கு தீபமாச்சு, பிரகாரம் மூன்றாச்சு. இந்த மூன்று வரி மந்திரத்தை நந்தியின் வலது காது அருகிலே நின்று கொண்டோ உட்கார்ந்து கொண்டோ சொன்னால் காரிய பலிதமாகும். நாம் நினைத்த நியாயமான காரியங்கள் கைகூடும். அடுத்தது திரையோதசி பிரதோஷ காலம். சதுர்தசி அன்று மாத சிவராத்திரி அப்படிம்பாங்க.
அதாவது மாசி மாதம் வருவ வருவது மகா சிவராத்திரி. மாதா மாதம் பௌர்ணமி அல்லது அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய திதி சதுர்தசி திதி. இது மாத சிவராத்திரி, சிவனுக்கு உகந்த நாள். அன்றைய தினமும் நாம் புதிய காரியங்களை தொடங்கலாம். இதில் இன்றைக்கி பதினஞ்சு திதி வளர்பிறை, பதினைந்து திதி தேய்பிறை. இதில் பத்தாவது திதியாக வரக்கூடிய தசமி திதியை பற்றி நாம் இன்றைக்கி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு காரியம் வெற்றி பெற வேண்டுமா? தசமி திதியை தேர்ந்தெடுங்க, வெற்றி நிச்சயம். இந்த பதினைந்து திதிகளை ஐந்து வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வகைக்கும் மூன்று மூன்று திதிகளை கொண்டதாக இருக்கிறது. அந்த ஐந்து வகை என்ன என்றால் நந்தா, பத்ரா, ஜெயா, ரித்தா, பூர்ணா என ஐந்து இன்ட்டு மூணு பதினைந்து திதிகளாக பிரித்திருக்கிறார்கள். இதில் பூர்ணமா திதியில் பஞ்சமி, தசமி, பௌர்ணமி அல்லது அமாவாசை திதிகள் அடங்கும். இதில் தசமி திதி வெற்றியை குறிக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். தசமி திதியில் பிறந்தவர்கள் சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். எத்துறையிலும் ஜெயிக்கக்கூடியவர்கள் தசமி திதியில் பிறந்தவர்கள். ஒருத்தர் தசமி திதியில் பிறந்தாச்சுன்னா அவருக்கு வெற்றி மீது வெற்றி வந்து அவரை சார்ந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் மேலே ஒசந்து ஒசந்து போய்கிட்டே இருப்பார். ஒரு குழந்தைய பள்ளியில் சேர்க்கணுமா? விஜயதசமி என்று புரட்டாசி மாதம், அதாவது நவராத்திரி முடிந்து பத்தாவது நாள் தசமி திதி, அந்த விஜயதசமியிலே சேர்ப்பார்கள். அந்த விஜயதசமியிலே குழந்தைகளை சேர்த்தால் அந்த குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சரஸ்வதியும் அயகிரிவரும் நுனி நாக்கில் வந்து உட்காந்துருவாங்க. கல்வி செல்வத்தை கொடுத்து அந்த குழந்தை படிப்பிலே படு சுட்டியாக இருந்து பள்ளியிலும் கல்லூரியிலும் முதல் மாணாக்கனாக திகழ்வான் அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ அப்படி பார்க்கும் பொழுது தசமி திதி ஒரு வெற்றியின் திதி தானே. இப்போ தசமி திதியை பற்றி நாம் ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம். பழனி சென்றால் அங்கே சிவதுர்கா, விஷ்ணு துர்கா, பிரம்ம துர்கா இந்த மூன்று துர்க்கைகள் இருப்பார்கள். இவர்களை தசமி நாளன்று பழனிய பழனி சென்று முருகப்பெருமானை வணங்கி இந்த மூன்று துர்காக்களையும், சிவதுர்கா, விஷ்ணு துர்கா, பிரம்ம துர்கா, இந்த மூன்று துர்க்கைகளையும் வணங்கி வர வெற்றி கிடைக்கும். அந்த நாள் தசமி நாளாக இருக்கட்டும். தசமி நாளிலே முருகனை வழிபடலாம். அதாவது முருகனுக்கு உகந்த நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா சஷ்டி அப்படிம்பாங்க, நட்சத்திரத்திலே விஷாகம் அப்படிம்பாங்க. முருகனுக்கு உகந்த திதி சஷ்டி திதி. ஆனால் தசமி திதியில் போய் இந்த மூன்று திருக்கோயிலையும் பார்த்து வந்தால் வெற்றி உங்களுக்கு கிடைப்பது நிச்சயம். ஜாதகத்திலே குறைபாடுகள் இருந்தாலும் விதியே என்று சும்மா உட்காராமல் தசமி திதி நாளில் தான தர்மங்களை உங்களால் ஆன ஒரு ஏழைக்கு தான தர்மம் உங்கள் வசதியை பொறுத்து தானங்களையும் தர்மங்களையும் செய்து வந்தால் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவது நிச்சயம். இதைத்தான் விதியை வெல்ல திதியை பிடிக்க வேண்டுமாங்க. அப்போ விதியை வெல்லணும் அப்படின்னா திதியை பிடிச்சுக்கிறணும். சத்தியவான் சாவித்திரி கதையை கேட்டிருப்பீங்க. சாவித்திரியினுடைய மனைவி சத்தியவான், அவன் கொஞ்சம் வயசுலேயே இறந்துடுறான். சத்தியவதி சாவித்திரி வந்து ஒரு கற்பிற் சிறந்தவள், கண்ணகியை போல கற்பிற் சிறந்தவள். அவன் யமதர்மன் வந்து உயிர் எடுத்துகிட்டு போகிறான். அப்போ பின்னாடியே சாவித்திரியும் போகிறான். யமதர்மன் கேட்குறான், என்னம்மா நான் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன், பதிவிரத விரதையான உன் கண்களுக்கு நான் தெரிகிறேன் என்றால் நீ கற்பிற் சிறந்தவள், கணவன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாய் அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் இறந்த உயிர்களை மீண்டும் உலகத்தில் அதை உயிர்ப்பிக்க முடியாது, ஆகையால் என்னை விட்டுவிடு அப்படின்ட்டு சத்யாவனோட உயிரை கொண்டு போகிறார். பின்னாடியே யமலோகம் வாசல் வரைக்கும் போராடி போகிறான். அப்போ கடைசியில் உனக்கு என்னதாம்மா வேணும் கேளு, உயிரை உன் கணவன் உயிரை தவிர வேறு ஏதேனும் வரம் கேள், நான் தருகிறேன் அப்படிங்கிறான். அப்படி பார்க்கும் பொழுது அவள் சாவித்திரி கேட்குறா, எனக்கு குழந்தை வர வேண்டும் அப்படின்னு கேட்குறா. தந்தேன் அப்படிங்கிறா. ததாஸ்து அப்படின்னா உடனே கிடைக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். உடனே போகிறேன், இங்கே வாப்பா யமதர்மா, குழந்தை வர வேணும்னு கேட்டேன், கொடுத்துட்டேன். என் கணவன் இல்லாமல் எப்படி என் குழந் நான் குழந்தை பெறுவது அப்படின்னு. அப்போ தான் யமனுக்கே ஆஹா நாம் தப்பு பண்ணிட்டோமே, நம்மளுடைய மூளை நிலை குலைந்து போய்விட்டதே அப்படின்னு ஒரு அவனுக்கே ஒரு வியப்பாக இருக்கிறது. சரி, உன்னுடைய கணவனை உயிர்ப்பித்து தருகிறேன் அப்படின்ட்டு சா சத்தியவானுடைய அந்த உயிரை அவன் சாவித்திரி கையில் கொடுத்துட்றான். இவளும் பூலோகம் வந்து அந்த கணவனுடன் நன்றாக வாழ்கிறாள். இவள் அன்றைய தினம் யமதர்மனிடம் போய் நின்றது தசமி திதி என்று சொல்லப்படுகிறது. அது உறுதியாக்கப்படவில்லை. இருந்தாலும் தசமி நாளில் நாம் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி பெறலாம் என்பதுதான் உண்மை. ஆக இந்த தசமி திதிக்குத்தான் பாருங்களேன் எவ்வளவு அருமை பெருமைகள் ஒன்று என்று. இதே மாதிரி மீதமுள்ள பதினாலு திதிகளையும் பின்வரும் காலங்களில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரையில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.